எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம இந்தியாவிலேருந்து வந்து த்ரீ டேஸ் ஆகுது. நான் வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து பாரிஸில் இருக்கேன். நானும் என்னோடய பொண்ணும் தான் வந்திருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரியன் மியூசிக் இதெல்லாம் நடக்கும்ல, அங்கே தாங்க வந்திருக்கோம். நான் ரெண்டு தடவை அப்லோட் பண்ணி காப்பி ரைட்டுன்னு வந்துருச்சு. ஏ நான் என்ன பண்ணுறேனே தெரியல, ரொம்ப பயந்துட்டேன். அதனால தான் இப்போ வந்து அந்த மியூசிக் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். நான் நினச்சது வந்து அது வந்து லைவ் கான்சர்ட்டாக நடந்தது. நேரலையில் நடந்தாலும் அது வந்து காப்பிரைட் வரும் போல், எனக்கு அது தெரியாது. மறுபடியும் அதை கட் பண்ணிவிட்டு போட்டேன். அப்படியுமே எனக்கு காப்பி ரைட்டுன்னு சொல்லி வந்துருச்சு. நான் என்னோடய அனுபவத்தை மட்டும் பகிர்ந்துட்டு இந்த வீடியோவை அப்படியே முடிச்சுக்கிறேங்க. நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆச்சு இந்தியாவிலேருந்து வந்து திங்கட்கிழமை வந்தோம். மறுநாளே வந்து நான் வந்து இங்கே வர வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா இதுக்குரிய டிக்கெட் எல்லாமே நம்ம வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிடணும். நான் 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 வந்து என்னோடய பெரிய பொண்ணு தான் இது தீவிர ரசிகையாக இருக்கா. எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, போ அப்படின்னு சொல்லி புக் பண்ணியாச்சு. புக் பண்ணிவிட்டு அவளோட ஃப்ரெண்டும் வருவா அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி ஃப்ரெண்டோடு சேர்ந்து இதாகட்டும் அப்படின்னு நானும் கூட வந்து பார்த்தேன். நான் நினச்சேன் ஏதோ சிம்பிளாக இருக்கும்னு. கடைசியில் பார்த்தா நம்ம அந்த திருப்பதியில் க்யூவில் நிற்போம்ல, அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சுங்க. எங்கேருந்து எது வரைக்கும் பாருங்கள், ஏக்கர் கணக்கில் ம நிற்கிறாங்க. யா எல்லாருமே பொண்ணுங்க தான், பசங்கன்றது ஒரு ஆளை கூட பார்க்க முடியல. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பொண்ணுங்க மட்டுமே தான். மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து நின்னாங்களா இல்லை என்னன்னு தெரில. நாங்கள் வந்தது த்ரீ ஓ கிளாக் வந்தோம். லியோன்லேருந்து கிளம்பி பாரிஸ் வந்து பாரிஸில் வந்து நாங்கள் வந்து ரூ ரூம் புக் பண்ணியிருந்தோம். அந்த ரூம்லேயே தங்க ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து உடனே கிளம்புனோம். அப்படி உடனே கிளம்பி வந்துமே பார்த்தீங்கன்னா செம்ம ஹெவியான க்யூ. நான் இப்போ எல்லாமே காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய படர்ந்த இடத்துல எவ்வளோ க்யூ நிற்கிதுன்னு பாருங்கள். எப்போ தான் அந்த பிள்ளைங்கெல்லாம் வந்துச்சுங்கன்னே தெரில. இவ்வளோ பெரிய ஃபேன்ஸா அப்படின்ற மாதிரி நான் ரொம்பவே வியந்து இது பண்ணிட்டேன். டிவியில் வந்து என் பொண்ணு போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருப்பாள். நான் அதை பார்த்துட்டு அவளை சத்தம் போட்டுகிட்டே இருப்பேன், இப்படியே எப்போ பாரு இதையே போட்டுகிட்டே இருக்கேன்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, என் பொண்ணு மட்டும் கிடையாது, இந்த முக்கால்வாசி பிள்ளைங்க இப்படி தான் இருக்காங்க அப்படின்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வேறு பெஞ்சிருச்சு. எனக்கு முன்னாடி வந்து ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க, ரொம்ப நல்ல பொண்ணுங்களாக இருந்தாங்க. இந்தாங்க கொடை இந்தாங்க அப்படின்னு எங்களுக்கும் கொடையெல்லாம் ஷேர் பண்ணி நாங்கள் வந்து அந்த பொண்ணுங்க கூடயே வந்து சேர்ந்து வந்துட்டோம். ச மழை வந்து பத்து நிமிஷம் பேஞ்சாலும் செம மழையாயிடுச்சு. ஒரு three hours three and half hours அப்படியே நின்றுக்கிட்டே இருந்திருப்போம். கால் வலி செம்மையாக பெண்ட் எடுத்துருச்சு. அப்புறம் அதுக்கு மேலே அப்புறம் வந்து உள்ளே விட்டாங்க. உள்ளே போனதும் பார்த்தா நம்ம அந்த டிவிலெல்லாம் இளையராஜா க மியூசிக் அதெல்லாம் இருக்கும்போது நம்ம டிவியில் எப்படி பார்ப்போம், அதே போலயே நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. எடுத்த உடனே உள்ளனே சைடில் வந்து ஜூஸ் இந்த மாதிரி சின்ன ஷாப், ஒரு குட்டி ஷாப் இருந்தது. அப்புறம் வந்து என்ட்ரன்ஸ்க்கு இதுன்னு அவங்களே வழி போட்டிருந்தாங்க. உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயங்கர, நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹாலுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். உள்ளே வந்த உடனே சைடில் வந்து நிறையா வந்து அந்த கேமரா இதெல்லாம் எக்கச்சக்க கேமரா வச்சுருந்தாங்க. ஏன்னா இது வந்து லைவாக நடக்குது. நான் கூட லைவில் வந்தேன். லைவில் வந்து இது பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் வந்தாங்க. ஏன்னா பெரும்பாலும் நம்ம வீடியோவை பார்க்குறது இந்தியாவிலேருந்து தான் பார்ப்பாங்க. நைட்டு அப்படின்றதுல இன்னொன்று நம்ம வந்து லைவ் வரோன்றதை சொல்லிட்டு வந்தால் தான் தெரியும். இந்த சைடில் பாருங்கள், ஒரு பொண்ணு எப்படி ஆடிட்டு இருக்கான்னு. அவளை இன்னொருத்த வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்கங்க. நான் லைவில் வந்து நான் வரலை, வரேன்னு சொல்லலை. அதனால் வந்து ரெண்டு மூணு பேர் தான் அப்பையும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மேலே போட்டிருக்க அந்த இது பண்ணுறதுல எவ்வளோ காசுன்னு தெரியல. நாங்கள் வந்து கொஞ்சம் கிட்டக்க இது பண்ணுறாப்புல இருந்துச்சு. மற்ற பேர்லாம் உட்காந்துருந்தாங்க. இந்த ஷோ வந்து எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா செவன் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சது. ஆனால் நாங்கள் க்யூவில் நின்னது பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டிக்கு நின்னோங்க. ஓ த்ரீ தேர்ட்டிக்கு க்யூவில் நின்று செவன் தேர்ட்டிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பித்து நொந்துட்டேன். கால் வலி பெண்ட் இழுத்துருச்சுங்க எனக்கு. ஏன்னா ஊர்லேருந்து அப்போ தான் வந்திருந்தோம். ஆல்ரெடி எனக்கு கோல்டு வேறு பிடிச்சிருந்தது. பயங்கர பாடி பெயிண்ட்டு, டயர்ட்னஸ்ஸு இதோடு தான் வந்தது. இந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்தா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்ததுங்க. ஹாஃப் அன் ஹவர் இப்படியே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு செம கடுப்பாயிடுச்சு. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த பீப்புள் எல்லாருமே, அந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. பிள்ளைங்களாம் எக்கச்சக்கமாக கத்தி வந்து பயங்கர கலாட்டாவாக இருந்துச்சு. ஆனால் என்னங்க பண்ண, காப்பிரைட்டுன்னு வருது எனக்கு. அந்த அதனால தான் நான் வந்து அந்த வாய்ஸ் அந்த என்ஜாய்மெண்ட் பண்ணது எல்லாத்தையுமே என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப ரகளை பண்ணி கத்தி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நானும் என்னடா கால் பயங்கரமாக வலிக்குது, நிப்பாட்டவே மாட்டாங்கன்ட்டு இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து கீழே உட்காந்துட்டேன் நான். நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜ் இவ்வளோ தூரத்தில் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி பாட்டெலாம் பாடி இங்கே பாருங்கள் எப்படி குதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ பிள்ளைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். நான் பார்த்து பார்த்து மகிழ்ந்து அப்படியே வியந்து போயிட்டேன். அவ்வளோ பேரும் நல்லா பாடி நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பராக வந்து இது அரங்கமே அதிர வச்சுட்டாங்க அங்கே. நல்லா இருந்துச்சு. ஆனால் இது வந்து இந்த இத்தனை மணி நேரம் நின்று நான் வந்து கடைசியில் பார்த்தா ஒரு forty five to fifty minutes கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்தை நெருக்க அவ்வளோதாங்க ப்ரோக்ராமே இருந்துச்சு. ஆனால் அதுக்குரிய க்யூவு, அதுக்குரிய டிக்கெட்டு இதெல்லாம் எப்போயோ இருந்தே ஸ்டார்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்க. அசால்ட்டாக வந்து நின்று சூப்பராக வந்து அவங்க பாட்டுக்கு சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. நம்ம சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கையில் வந்து இந்த ஃபோன் வெளிச்சத்தெல்லாம் போட்டு அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆப்போசிட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து அவங்க பாடுறது எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த சைடில் இந்த பாருங்கள் நடந்து வர்றாங்க. இது எல்லாமே லைவில் தான் வந்தது. ரேம்ப் வாக் மாதிரி வந்தெல்லாம் வந்து பாட்டெல்லாம் பாடினாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த லைட் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு போ பார்த்தது வந்து நேரில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நானுமே ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. என்ஜாய் பண்ணேன்னா என்னது, இந்த பிள்ளைங்கள்லாம் ஆடிச்சுங்க. நான் உட்காந்துக்கிட்டேன் கீழே. ஏன்னா வந்து டயர்டாக இருந்துச்சா, அதுதான் என்னோடய என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இந்த ப்ரோக்ராம் எல்லாமே முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்து மணிக்கிட்டக்க ஆயிடுச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். வெளியில் வந்து மழை வேறு, சரியான மழையாக இருந்தது. பயங்கர குளிராக வேறு இருந்துச்சு. நான் நாங்கள் வந்து இப்போ புக் பண்ணியிருந்தது பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டலில் தான் புக் பண்ணியிருந்தோம். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரூமு. இந்த கான்சர்ட் நடக்கிற இடத்துலேருந்து அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கிட்டக்க வாக்கபிளில் தான் இருந்தது. மெட்ரோவும் அங்கனக்குள்ளே தான் இருந்தது. ஸோ எல்லாமே பக்கத்தில் இருந்ததுனால நாங்கள் வந்து ஈஸியாக போயிட்டோம். சூப்பராக அந்த மாதிரி லைட்டிங்லாம் இது பண்ணிவிட்டு மேலேருந்து நிறைய வந்து பேப்பர், கலர் கலர் பேப்பர் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து மேலே போட்டாங்க. ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு இந்த இது. லைஃப்பில் நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. என்னென்னு பிள்ளைங்களை பார்த்து நான் வந்து யோசிச்சுக்கிட்டேன், எப்படிலாம் அந்த பிள்ளைங்க வந்து ஒரு ஆளுக்கு அடிமையாக இருக்காங்களே இப்போ அப்படின்னு சொல்லி நானும் யோசித்து ம மனசில் வந்து பல கேள்விகள் ஓடிட்டு இருந்ததுங்க. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த மியூசிக் வந்து என்னால் போட முடியாது, அதனால் ரொம்ப ரொம்ப சாரி. இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்தாங்க ஆட்கள். ஒவ்வொரு ஆளாக அறிமுகப்படுத்திட்டு அவங்கள அப்படியே ஒவ்வொரு ஆளாக பாடும்போது இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து பேர் சொல்லி கத்துதுங்க. என்னென்னவோ பேர் சொல்லி கத்துறாங்க எல்லாம். கத்துறது வந்து காதே கிழிஞ்சிற அளவுக்கு வந்து பயங்கரமாக கத்தி வெறித்தனமாக. நம்ம ஊரில் எப்படி அஜித் விசை விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, வி விஜய் வாழ்க அஜித் வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரேஞ்சுக்கு இந்த பிள்ளைங்க எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அது எல்லாமே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வந்து அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி கையெல்லாம் ரேஸ் பண்ணி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. மறுபடியும் சாரி, என்னால் அதோட மியூசிக் வந்து போட முடியாமல் போயிடுச்சு. நான் வந்து ரெண்டு தடவை அப்லோட் பண்ணியும் அது வந்து காப்பிரைட்டுன்னு வந்ததுனால தான். இதே போல் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. இதை வந்து நான் அப்படியே போடலாம்னு நினச்சேன். பட் இருந்தாலும் என்னோடய அனுபவத்தை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணது வந்து எனக்கு ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.